அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில் பற்றி பார்ப்போம். சென்னை நகரின் இதயத்தில் கடற்கரையின் அருகே அமைந்திருக்கிறது 1000 ஆண்டுகள் பழமையான திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில். இங்கு அருள்பாலிக்கும் பெருமாள் ஸ்ரீ பார்த்தசாரதி, அதாவது அர்ஜுனனுக்கு சாரதியான கிருஷ்ணர். இந்த கோவில் பல்லவர் காலத்தில் சுமார் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. அந்த காலத்து கல்லெழுத்துக்கள் பாண்டியரும் சோழரும் விஜயநகர அரசர்களும் இதற்கு சான்றுகளாக நிற்கின்றன. இங்குள்ள மூலவர் கற்சிலை மிக அபூர்வமானது. முகத்தில் சிறிய காயம் போல காட்சியளிக்கும் ஒரு குறி உள்ளது. அது மகாபாரத போரில் கிருஷ்ணர் பெற்ற அம்புகாயத்தின் நினைவாக இருப்பதாக நம்பப்படுகிறது. அந்த காயம் காரணமாகவே பெருமாளின் முகத்தில் சாந்தம் பூசப்படாது. இதுவே இந்த கோயிலின் தனி சிறப்பு. கோயிலின் தெய்வங்கள் பார்த்தசாரதியுடன் ருக்மணி தாயார், பூதேவி, பிருத்திவி தேவி, பெரிய திருவடி, ஹனுமான் மற்றும் யோக நரசிம்மர் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவம் மிகுந்த ஆனந்தத்துடன் நடைபெறுகிறது. அப்போது பெருமாள் முத்து, பொன், ரதம் என பல வடிவங்களில் வீதியுலா வருகிறார். அதை பார்க்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளுகிறார்கள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் ஒரு வழிபாட்டு இடம் மட்டுமல்ல, பக்தி, வரலாறு, மரபு மூன்றும் ஒரே இடத்தில் கலந்த தெய்வீக தலம். அர்ஜுனனுக்கு சாரதியான அந்த கிருஷ்ணர் நமக்கும் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்கட்டும். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். குறைவொன்றும் இல்லை கோவிந்தா. குறைவொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறைவொன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.